இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
வீட்டில் தனியாக இருந்த 8ஆம் வகுப்பு மாணவியிடம் ஆசை வார்த்தை கூறி பாலியல் சீண்டலில் ஈடுபட முயன்றிருக்கிறார் வடமாநில இளைஞர் ஒருவர். கோவை சிவானந்தா காலனி ரத்தினபுரி பகுதியில் 8ஆம் வகுப்பு படித்து வரும் மாணவியும் 21 வயதான உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த பக்கத்து வீட்டில் வசித்து வந்த இளைஞரும் கடந்த ஒரு மாதமாக காதலித்து வந்ததாக தெரிகிறது. இந்த நிலைமையில் நேற்று மாணவியின் வீட்டில் யாரும் இல்லாத நேரத்தில் இரண்டு பேரும் தனிமையில் சந்தித்ததாகவும், அப்போது அந்த இளைஞன் மாணவியிடம் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்ட போது மாணவியினுடைய பெற்றோர் திடீரென வந்ததால் இளைஞர் தப்பி ஓடியிருக்கிறார். இதனை கண்டு அதிர்ச்சியடைந்த அந்த பெண்ணினுடைய பெற்றோர் கோவை காந்திபுரம் காட்டூரில் இருக்கக்கூடிய மாநகர மத்திய அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் இது பற்றி புகார் அளித்தனர். அந்த புகாரின் பேரில் அங்கு வந்த காவல்துறையினர் போக்சோ வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் அந்த இளைஞருடன் தங்கியிருந்த 2 பேர் தப்பி ஓடிய நிலைமையில் ஒருவரை மட்டும் மடக்கி பிடித்து தப்பி ஓடிய இளைஞர் குறித்தான விவரங்களை காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகிறார்கள். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.